ஹயாத்து துன்யா என்ற வாழ்க்கையில நம்ம ஜொலிக்கணும். ஏன்னா மவுத் என்பது இமாமுக்கும் வரும், அவாமுக்கும் வரும், தாய்க்கும் வரும், தாய் இல்லாதவனுக்கும் வரும், தரீக்கத்துல உள்ளவங்களுக்கும் வரும், தரீக்கத்துல இல்லாதவங்களுக்கும் வரும், அஹ்ல தௌஹீதுக்கும் வரும், அஹ்ல கைர தௌஹீதுக்கும் வரும். மனம் சுத்தமா இருக்கணும். அல்லா அல்லான் மனம் சொல்லணும் பெரியோர்களே. ஆக என்ன சொல்ல வர நான் நோக்கம், கருத்து வேறுபாடு எங்க பாருங்க, நம்ம நம்ம உலமாக்கள் மத்தியில நினைக்கிறோம், இமாம்கள் மத்தியில நினைக்கிறோம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே இருந்திருக்கிறது. இது மாதிரி நிறைய உதாரணம் சொல்ல முடியும். எனவே இஹ்திலாஃபுல் ஐம்மா இஹ்திலாஃபுல் அம்பியா ரஹ்மத்துன், ஹிலாஃபுல் உலமா ஹிலாஃபுல் அவாம் ஜஹ்மத்துன். இஹ்திலாஃப் இருக்குன்னா ஹிலாஃப் இருக்கக்கூடாது. ஹிலாஃப் எதிர்ப்பு, துரோகம். ஆ, நீ சொல்றதை நான் கேட்கணுமா? இது ஹிலாஃப். இஹ்திலாஃப் என்பது இவர் சொல்லக்கூடிய ஆதாரத்திற்கு.